செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய பாதுகாப்பு அமைச்சர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே தாங்கள் இஸ்ரேலோடு இடம்பெற்ற 12 நாள் யுத்தத்தை தொடர்ந்து புதிய ரக ஏவுகணைகள் சிலவற்றை கண்டுபிடித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேஜர் ஜெனரல் அசீஸ் நசீர் சாதி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி. அதோடு ஈரானினுடைய முதலாவது துணை ஜனாதிபதி, அதாவது பல துணை ஜனாதிபதிகள் இருக்கிறார்கள், அவர்களிலே முதல் நிலையில் இருப்பவர் முகமது ரீசா ஆரிஃப் அவர்கள். அவர் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி. இவைகளை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில 12 நாள் தொடர்ந்த யுத்த நிறுத்தம், மன்னிக்கவும் யுத்தம், அதனை தொடர்ந்து இப்போது வந்திருக்கக்கூடிய யுத்த நிறுத்தம். இந்த யுத்த நிறுத்தத்தின் போது ஈரான் புதிய பல தாக்குதல் ஏவுகணைகளை கண்டுபிடித்திருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்திய போது பயன்படுத்தியது அத்தனையும் பழைய ஏவுகணைகள் என்றும், தாங்கள் இப்போது புதிய குறுந்தூர, நெடுந்தூர, இடைத்தூர பல ஏவுகணைகளை கண்டுபிடித்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இடைத்தூர, குறுந்தூர, நெடுந்தூர ஏவுகணைகளில் மூலம் தாக்குதல் நடாத்தும் பட்சத்தில் கடலிலிருந்து, கப்பலிலிருந்து தாக்கியே அமெரிக்காவினுடைய பல மாகாணங்களை நேரடியாக குறிவைக்கும் வலயத்திலே தங்களுடைய ஏவுகணைகள் இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறுந்தூர, இடைத்தூர, நெடுந்தூர ஏவுகணைகள் மூலம் தாக்குகின்ற பட்சத்தில் ஐரோப்பாவின் பல நாடுகள் சிக்கிக்கொள்ளும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை ஈரான் தாக்குதலை மீண்டும் இஸ்ரேல் நடாத்தும் பட்சத்தில் தங்களுடைய புதிய ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலை தாக்குவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், தாங்கள் இந்த 12 நாள் யுத்தத்தின் பிறகு மிக புதிய ரக ஏவுகணைகளை கண்டுபிடித்திருக்கிறோம். அவைகள் மிக வேகமாக இதுவரை தாக்குதல் வலயத்திற்குட்படுத்தப்பட்டு இலக்குகளாக நிர்ணயிக்கப்பட்ட பிரதேசங்களை விட அதிக பகுதிகளை உணர்த்து செல்லக்கூடிய சக்தி வாய்ந்தன என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதேபோல் ஈரானினுடைய முதல் நிலை துணை ஜனாதிபதி என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை, அதாவது இஸ்ரேலியர்கள் மீண்டும் ஒரு முறை தாக்குதல் நடாத்தும் பட்சத்தில் அது மிகப்பெரிய ஒரு வில்வித்தைக்கு இடம் கொடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இருக்க போகிறது என்பதனை தான் தெரிவித்திருக்கிறார். அல்லது இன்னும் ஒரு விடயத்தினையும் அவர் அதிலே தெரிவித்து இருக்கிறார் என்பதனை தான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் மீண்டும் பல தடைகளை ஈரான் மீது விதிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறது என்றாலும் கூட, அதாவது யுரேனியம் செறிவாக்கல் நடாத்தப்பட்டால், ஆனால் ஈரான் மீது விதிக்க வேண்டிய அத்தனை தடைகளையும் விதித்து விட்டது. இனிமேல் விதித்தால் என்ன, விதிக்காவிட்டால் என்ன என்பது போன்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஈரான் இப்போது அறிமுகப்படுத்தியிருக்கின்ற இந்த புதிய அஸ்திரம் கையில் எடுக்கப்பட்டால் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் சம்பவங்களை இஸ்ரேல் எதிர்கொள்ள நேரிடும் என்று என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கடந்த 12 நாள் போரின் போது ஈரான் பயன்படுத்தியிருந்தது. 1500க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை ஈரான் பயன்படுத்தியிருந்தது. ஆனால் எந்த ஒரு தாக்குதல் விமானங்கள் மூலமான குண்டு வீசலையும் ஈரான் செய்யவில்லை, பயன்படுத்தவில்லை, ஈடுபடுத்தவில்லை. அதற்கு ஒரு காரணம் இருந்தது. நாங்கள் ஏற்கனவே பிரத்யேகமாக அதனை காணொலிகளில் தெரிவித்திருக்கிறோம். இஸ்ரேல் நடாத்திய அத்தனை தாக்குதல்களிலும் பெரும்பாலானவைகள் விமானத்தை பயன்படுத்தி நடாத்தியவைகள். ஆனால் ஈரான் என்ன செய்தது என்றால், அவர்களினுடைய அமெரிக்கா கொடுத்த தாட் விமான பாதுகாப்பு முறைமை, அதே போல வான் பாதுகாப்பு முறைமை, அதே போல அயன்டோம், இதே போல அவர்களினுடைய அரோ பாதுகாப்பு முறைமை இவைகளை குறிவைத்து அவைகளை அழிக்கும் செயற்பாட்டை தான் ஈரான் மேற்கொண்டது. ஏனென்றால் அந்த 12 நாளிலும் ஈரான் அதில் மிகப்பெரிய வெற்றியும் கண்டது. ஏனென்றால் இப்போது அந்த தாடுக்கு மின்கலத்தை பெற்றுக்கொள்வதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன, ஏவுகணைகளை பெற்றுக்கொள்வதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன என்று நாங்கள் பிரத்யேகமாக உங்களுக்கு தெரிவித்திருந்தோம். எங்களுடைய அலைவரிசையிலே தொடர்ந்து பயணிப்பவர்களாக இருந்தால் அது கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும் என்ன விடயம் என்று. அதனை இங்கு கூற விரும்பவில்லை. மீண்டும் ஒரு முறை அதனை ஒரு முறை சென்று பாருங்கள். ஈரான் இப்போதைய நிலையில் அவர்கள் அடுத்த தாக்குதல் நடாத்தும் பட்சத்தில் இனி அவர்களுக்கு தெரியும் எந்தெந்த இடங்களில் அவர்களினுடைய வான் பாதுகாப்பு முறைமைகள் பலவீனமாக இருக்கிறது என்று. ஆகவே அந்தந்த இடங்களில் மீள்புதுப்பிக்க எடுக்கும் காலத்திற்குள் ஈரான் தாக்குதலை நடாத்த ஆரம்பித்தால் இஸ்ரேலால் கண்டிப்பாக தாங்க முடியாது. எனவே அதற்கு ஏற்றாற் போன்ற ஏவுகணைகளினுடைய பரிசோதனைகளினுடைய வெற்றி அல்லது முன்னேற்றகரமான செயற்பாடுகள் இப்போது ஈரானினுடைய அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் விண்வெளி பாதுகாப்பு அமைப்பு ஒன்று இருக்கிறது IRGC-யிலே. அவர்களினுடைய மேம்படுத்தப்பட்ட கிட்டத்தட்ட 20 வருட கால அனுபவத்தை வைத்து அவர்கள் இந்த குறுகிய கால பகுதிக்குள் இதனை நிறைவாக செய்து முடித்திருக்கிறார்கள். அதாவது புதிய ஏவுகணைகளை தயாரித்திருக்கிறார்கள். அந்த ஏவுகணைகளினுடைய தூரம் கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலுள்ள வான் பாதுகாப்பு முறைமைகளையும் தாண்டி அல்லது அது தூரங்களையும் கடந்து சென்று தாக்குகின்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தன என தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள், கப்பலில் இருந்து தாக்கும் திறனை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏனென்றால் 21ஆம் தேதி இன்று ஈரான் 2 நாள் பயிற்சியை நடாத்த இருக்கிறது. அதில் புதிய ஏவுகணைகள், புதிய முறைமைகளை அவர்கள் செய்து பார்க்க இருக்கிறார்கள் என்றும் தெரிய வருகிறது. ஆகவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமாக ஈரான் மிக மிக முக்கியமாக தன்னுடைய ஏவுகணை படையணியை சக்தி மிக்கதாக மாற்றுகிறது என்பது தெளிவாகிறது என்பதனை இங்கு தெரிவிக்க விளைகிறோம். அத்தோடு ஈரானினுடைய இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். ஈரான் யுரேனியம் செறிவாக்கலை நிறுத்துவதாக எந்த இடத்திலும் இதுவரை அறிவிக்கவில்லை. ஏனென்றால் சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்போடு தொடர்புகளை பேண வேண்டும் என்பது ஐரோப்பாவினுடைய கோரிக்கை. ஆனால் ஈரான் முற்றாக அதனை மறுத்துவிட்டது. ஏனென்றால் சப்பாத்துக்குள் சிப்பை வைத்துக் கொண்டு வந்து உளவு பார்த்தவர்கள் அவர்கள், இனிமேல் அவர்களுக்கு அனுமதி கிடையாது என்பதுதான் அவர்களுடைய வாதமாக இருந்தது. எது எப்படியோ ஈரான் தன்னை முற்றிலும் மாற்றிக் கொண்டிருக்கிறது என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.